ஹாய் ஆல், இன்றைக்கி ராகி வச்சு ஹெல்த்தியான ரெசிபீஸ் பார்க்கலாமா? ஒரே மாவில் தோசை, ஊத்தாப்பம், ஆப்பம்லாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் அளவு வந்து ராகி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த பவுல் எடுக்கிறீங்களோ அதே பவுலில் எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கோங்க. உளுந்து வந்து அதே பவுலில் கால் பவுலும் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயமும் எடுத்துக்கிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 4 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராகியில் வந்து தூசுலாம் நிறையா இருக்கும். இது நீங்கள் ஓவர் நைட்டு ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டேயில் நீங்கள் ஊற வைக்கிறதா இருந்தால் ஒரு 6 ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இது வந்து சுகர் பேஷண்ட்டு, டயட் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கெலாம் இது ரொம்ப வந்து நல்லது. இதே பவுலில் கால் பவுல் அளவு வந்து நான் சிவப்பு அவல் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வெள்ளை அவல் இருந்துச்சுன்னா அதையே எடுத்துக்கலாம். அவல் வந்து சீக்கிரமாக ஊறிடும். இதையும் இது கூட வந்து ஊற வச்சுருங்க. இப்போ ஓவர் நைட்டு நல்லா ஊறிடுச்சு. உளுந்தெல்லாம் வந்து நல்லா இடைவெளி விட்டு வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் இதை வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவல் பாருங்கள், சாதம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஜாரில் மாற்றி நான் வந்து அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறத விட ஜார்லேயே அரைச்சிருங்க, மாவுலாம் வேஸ்ட்டாக போகாது. கிரைண்டரில் ஒட்டுறதுக்கே வந்து மாவு வந்து அதிகமாக ஒட்டிரும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ரெண்டாவது செட்டு வந்து மிச்சம் இருக்க நான் ராகி உளுந்தையும் இது கூட நம்ம அவல் ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நீங்கள் தோசை, இதில் ஆப்பம், ஊத்தாப்பம், குழிப்பணியாரம், நிறைய டிஷ்ஷஸ் வந்து இதில் செய்யலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் கெட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஆப்பத்துக்கு செய்யும்போது மட்டும் தனியாக எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஜாரில் உள்ளதையும் நான் கழுவி இதோட ஒன்று சேர்த்துட்டேன். உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு போட்டு கையிலே வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போனா வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து மாவு பொங்கிரும். நான் நல்லா கரைச்சி ஒரு மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஈவினிங் நான் பார்க்கும்போது எந்த அளவுக்கு பொங்கியிருக்குன்னு. இதனால தான் நான் அதுக்கு கீழே வந்து பிளேட் வச்சுருந்தேன், மாவு வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு. நல்லா வந்து பொங்கிருச்சு. நம்ம அரிசி மாவை விட இது வந்து சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு பொங்கிரும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கெட்டியாக. இந்த டைம்லேயே நம்ம இட்லி கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து தோசை ஊற்ற போகிறேன். எண்ணெயெல்லாம் வந்து ஊற்றலை. நல்லா வந்து ஒரு மாதிரி திப்பி திப்பியாக வராமல் எந்த அளவுக்கு நைஸாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் ரோஸ்ட்டாக வேணும் அப்படின்னா வந்து நெய்யோ அப்படி இல்லைன்னா எண்ணெயோ வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா வந்து செவந்து கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் வந்து எண்ணெயே ஊற்றாமல் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கூடவே தோசை வந்து நல்லா வரும். இது நார்மலாகவே வந்து ராகி தோசை வந்து நல்லா பிளாக்காக இருக்கும். இப்போ வந்து நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றுறதுனால ரோஸ்ட் மாதிரி இருக்குது. குழந்தைங்களுக்கு வேணால் இந்த மாதிரி நெய் ஊற்றி கொடுத்துக்கலாம்.
டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க, சுகர் பேஷண்ட்லாம் வந்து எண்ணெய் ஊற்றாமல் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு எந்த வகையான சட்னி வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து காரக்குழம்பு, அதாவது நம்ம கருணக்கிழங்கு குழம்பு தான் இதோட வச்சு சர்வ் பண்ணேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் தோசை. இப்போ இதே மாவில் வந்து நம்ம ஊத்தாப்பம் செய்யலாம். இது கூட நம்ம ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ ஊத்தாப்பம் வந்து நம்ம இந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸோ இல்லை வந்து நம்ம வெங்காயம், கருவேப்பிலையோ இது கூட ஒன்று சேர்த்தோன்னா இன்னும் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஒரு 1 ஹவர் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதே மாவில் ஆப்பம் சுடும்போது அதுவுமே வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. நீங்கள் இந்த மாவில் ஆப்பம் மட்டும் இல்லை, இட்லி கூட செஞ்சுக்கலாம், குழிப்பணியாரம் செஞ்சுக்கலாம். ஒரே மாவை நீங்கள் ஆட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையே இருக்காது. எப்படி வந்திருக்கு பாருங்கள் ஆப்பம். சுற்றி வந்து அந்த லைன் ஃபுல்லாமே வந்து அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.